ஆறாமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அந்தமும் எல்லா பெரும் ஜோதியாம் பாட கேட்டேனும் வாழ்த்தடங்க ஆதியோ செய்யோன் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ் தொழில் போய் இடிவாய் தேட்டலுமே உண்மை மறந்து போதார் அமளியின்மை ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னை என்னை இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். வாசம் பரஞ்சோதி தென்வாயிரா பகல்னா பேசும்போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீவையும் சிலவோ. எப்படி எப்படிங்க ஒரு ஸ்டாண்ட் அங்கே எடுத்துரு. அப்படி அப்படியே உட்காந்துக்குங்க இல்லாட்டி ம் உட்காந்துக்குங்க சாமி.
ஒரு தடவை போயிட்டு வந்துட்டா.
இல்லை இல்லை, இங்கே ஆளுங்க சாமி.
அதான் ஆளுங்க தான்.
ஆ போனா போங்க.
பேசும்போதெப்போதே இப்போதாமணிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசீவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் நீதோ விண்ணோர்கள் ஏற்றுகத்து பூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பணியாம் ஆடேலோ எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து இருகின்ற அத்தன்னானந்தன் அமுதமென்றருளி தித்திக்க பேசுவாய் வந்தும் கடை திறவாய் பத்துடை ஈசன் பல அடியில் பாம்புடையீர் புத்தறியும் உண்மை கொல்லாதோ எல்லோமே நன்குடைமை எல்லோம் அறியோமே சிற்றமழகியார் பாடாதோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ எம்பாவாய். ஒளி இன்னம் புலன்கின்றோம் வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொண்டுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் தன்னை துய்த்தவமே காலத்தை போக்காதே விண்ணிற்கொரு மங்கை வேதத்தில் பொருளை கண்ணுக்கு யானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு என்றுள்ள யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையும் துயிலேலோ எம்பாவாய்.
வந்து எம்பாவாய்.
மாலறியான் நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள ஊக்கங்களே பேசும் வானூறு தேனிவாய் பழி கடை திறவாய் ஞானமே நின்னே பிறவே அறிவறியா கோலமும் நம்மை ஆட்கொண்டருள் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனை என்று கோணம் உணராய் உணராய் ஏத குழலி பரிசேலோ எம்பாவாய்.
நாம் பேசும் கடைத்தளவாய் இரவே அறிவறியார் கோலமும் கோதாட்டும் சீலமும் சிவனை கொண்டு உணராய் உணராய் எம்பாவாய்.
மானே மின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ மானே மிழலே பிறவே அறிவறியா தானே வந்தனை தலையார் கொண்டருளும் வான்வார் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமெனக்கும் ஏனோ குற்றம் கோவை பாடேலோ எம்பாவாய்.
நாளை வந்துங்களை நானாமே போன புலந்தின்றோ அறிவறியா கொண்டருளும் வான்வார்கடல் பாடி வாய் திறவாய் உனக்கே உருவமைக்கும் எம்பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பலமர உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய்.
பலமர ஒருவன் இருஞ்சினான் சின்னங்கள் சிவனென்றே வாய் திறப்பாய்.
என்ன என்ன நீ சேர்வெழுதொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் வெவ்வேறாய் இன்னல் விதியோ மண்ணெஞ்ச பேதையர் போல் பாடா கிடப்பியார் என்றே துயிலின் பரிசேலோ எம்பாவாய்.
என்ன என்ன முன்னம் சேர்வெழுதொப்பாய். இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் இன்னல் விதியோ மண்ணெஞ்ச பேதையர் போல் பாடா கிடப்பியார் பரிசேலோ எம்பாவாய்.
தோளில் சிலம்ப சிலம்பும் குருவெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் திருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய்.
குருவெங்கும் சங்கெங்கும் பரங்கருணை பாடினோம் கேட்டிலையோ வாய் திறவாய்.
ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறு ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோ எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும்
பெற்று
உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார் தாழணிவோம் ஆகவே பாம்பாவோம் அன்னவரே என் கணவர் ஆவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்.
பெற்ற உன் சீரடியும் ஆகவே பாம்பாவோம். ஆவார் அவருகந்து சொன்ன பணி செய்வோம்.
இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதி என்ன செய்மையும் எம்பாவாய்.
இன்ன வகை எமக்கெங்கோ நல்குதி என்ன எம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் சொற்களில் பாதமலர் போதா புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதலினோடு மண்ணு துதித்தாலும் போத உளவார் ஒரு தோழன் தொண்டர்லன் கோவில் குளத்தரசன் கோயில் பின்னா வேதமொடு ஏதவற்றே ஆறுற்றார் ஏதமை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
பாதாளம் சொற்களில் பாதமலர் எல்லா பொருள் முடிவே திருமேனி ஒன்றல்லன் வேத முதலினோடு மண்ணு துதித்தாலும் போத ஒரு தோழன் தொண்டர்லன் கோயில் குலத்தரசன் பின்னா பிள்ளையார்
மொய்யா கரம் பொய்கை புக்கு நிமிரென்ன கையார் குடைந்து குடையும் கடல் பாடி ஐயா வழியடியோம் மாயோன் ஆடல் போல் செய்யா விளையாடி செல்வ திருமருங்குள் மையா கடங்கன் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டி உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்தொழிந்தோம் உய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். ஆக்க பிறவி உயர்தரமாத்தாடும் ஈந்த சில்லை சிற்றம்பலத்தை வெய்யாடும் கூத்தன் இவ்வானும் குவளையும் நிழலோமும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி மலை சிலம்ப வாக்கடைதல் ஆர்ப்பவம் செய்ய அணிகுழல் கண்டார்ப்ப புத்திகளும் பொய்கை உடைத்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்பூந்தார் அங்கும் குறுகினத்தால் பின்னும் மரபத்தால் தங்கள் மலங்கழுவு வாழ்ந்து சாதலினார் எங்கள் பிராட்டியும் நீங்கோனும் போற்றி சென்ற பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப பொங்கல்கள் பொங்க புகையும் புனல் பொங்க மங்கையர் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். காதார் குடையாட பைம்பூங்கழலாட கோதை குழலாட வண்டி குளமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி ஜோதி திறம்பாடி சுருள்கொண்டை கால் பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி திருநம்மை பலவிருந்த வெய்வதன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஓரொரு பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு வாழ்வாயோவாய் சித்தம் களி கூற நீரொரு வாழ்வோவா எழுந்தாரை கணப்படிப்ப பாரொரு வாழ் வந்தனையா விண்ணோரை தான் பணியா பேரையர் திண்ணினே சித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான் வாருவ பூன்முலையே வாயார நாம் பாடி ஏறுவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையார் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையார் இட்டிடையின் மின்னி பொழிந்த பிராட்டி திருவடிமேல் பொன்னன் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குழவி நல்லமையாளுடையார் தண்ணி எங்கோமான் அன்பர்க்கும் முன்னே அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளை என்ன பொழியாய் மலையலோர் என்பாவாய். செங்கணவன் பாந்திசை புகழ்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் பாடலவர் பொங்கும் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் அந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடையும் காலமுதை நாங்கள் பெருமானை பாடி நன்மிகழ தங்கைய பூமுனல் பாய்ந்தாடலோர் என்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் நின்னோர் முனியின் மணித்தொகை வீரார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமல்கி தாரகைகள் தாம் அகல தென்னாகி ஆனாய் அரியாய் திருப்பொலிசே விண்ணாகி மண்ணாகி நித்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் மலர் பாடி தென்னே பூமுனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கம் பழஞ்சும் அச்சம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போக்கே எங்கொகை என்னப்ப அல்லாதோர் சேரற்க எங்கை உனக்கல்லா எப்பணியும் செய்யற்க தங்கள் பகலங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கே பரிசே எமக்கெங்கோ நல்கிய எங்கே ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருள்க நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருள்க நின் அங்கமாம் திருநடிகள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி நான்முகன் புண்டரீகம் போற்றியாம் முனியார் ஆற்றல் தரும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
கட் பண்ணுமா?
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய போற்றி.
இங்க இருக்கு, இங்க இருக்கு, தீக்குச்சி இங்க இருக்கு. அம்மா, பூவெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க.
நம்ம கோவிலுக்கு வர்றதெல்லாம் சந்தோஷம். அதே சமயத்தில் இந்த விளக்கேற்றுறது பார்த்தீங்கன்னா சுற்றி விளக்கேற்றுறதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. நீங்கள் எந்த சாமிக்கு விளக்கேற்றுறதா இருந்தாலும் அந்த சாமிகிட்ட காமிச்சிட்டு இந்த தகரத்தில் கொண்டு வந்து வச்சுருங்க. இந்த விளக்கை நம்ம
போகும்போது நீங்கள் தட்டு வேணாலும் எடுத்துகிட்டு போயிங்க, எங்கேயுமே விளக்கக்கூடாது.
விளக்கு வைக்காம நீங்கள் எந்த சாமிக்கு
கிருத்திகைன்னா முருகனுக்கு இருக்கணும், வெள்ளிக்கிழமைனா துர்கைக்கு இருக்கணும், அஷ்டமிக்குன்னா அங்கே இருக்கணும். அன்றைக்கி ஒரு நாள் டைம் மட்டும் வச்சுக்கணும். எந்த தவளையும் விளக்கு இருக்கக்கூடாது, என்றைக்குமே இருக்காது. நல்ல பழக்கத்தை பழகிக்கிங்க. நமக்கும் நீட்டாக இருக்கணும். வெளியூர்காரங்க வந்து பார்த்தாலும் பிள்ளை பண்ண சூப்பராக இருக்குன்னு சொல்லணும்.
இந்த கோவில் நல்லா இருந்தால் பரவாயில்லம்மா, நாமளே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கீழே சிந்திருச்சுன்னா வலிக்கிட்டு விழுந்துருவோம்.
இன்றைக்கி நம்ம வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம கோயிலுக்கு வந்து தேவையான நாம் எதையாவது பண்ணிட்டு போய் அதெல்லாம் கோயிலுக்கு போனேன் கீழே விழுந்துட்டேங்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறோம். கோவிலை சுத்தமாக வச்சுக்குவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மார்கழி மாதம் தான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். என்ன அப்படின்னா சாமிக்கு நீங்கள் செய்யறதுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் போட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா எல்லாம் இப்போ சோமவாரம்லாம் அந்தந்த நபர்கள் இருக்காங்க. இந்த சோமவாரம் முதல் சோமவாரம்னா இவங்க தான் செய்யணும், ரெண்டாவது சோமவாரம் இவங்க தான், மூணாவது நாலாவது சோமவாரம். அதே மாதிரி அன்னாபிஷேகம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கிற விசேஷம். அதே மாதிரி சிவராத்திரி இதெல்லாம் நீங்கள் சேர்ந்து செய்கிற விசேஷம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த மார்கழி மாதம் மட்டும் நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது தெய்வங்களுக்காக ஒதுக்கப்பட்ட மாதம். இப்போ நாளைக்கு வந்து பிரசாதம் போடுறதுக்கு டீச்சர் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நான் நேற்றே சொல்லலான்னு பார்த்தேன். அவங்கவுங்க முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து அதிகமாக நீங்கள் போட்டு செய்யணுங்கிறது இல்லை. குறைஞ்சது நம்ம கோயிலுக்காக ஒரு ரெண்டு படி அரிசி, அதுக்கு உண்டான ஜாமான்கள், ஏதோ வெண்பொங்கலோ சக்கரை பொங்கலோ நம்மளால் எது முடியுதோ அதை போட்டு நாலு பேர்த்துக்கு ஒரு அன்னதானம். அந்த மாசத்துல ஒரு நாள் உங்களுடைய காரியமாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. இது உங் நமக்காகவும் தெய்வத்துக்காகவும் ஒதுக்கப்பட்ட இது உங்களுக்கு வாய்ப்பு இந்த சாமிக்கு செய்யறதுக்கு. மற்ற நாள்களில் வந்து கேட்டிங்கன்னா நாங்களே விட மாட்டோம். ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு. இந்த ஒரு மாதம் மட்டும் நீங்கள் யார் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமை எடுத்துக்கலாம். இப்போ டீச்சர் வந்து நாளைக்கு அவங்க எடுத்திருக்காங்க, சாமான்களை கொண்டு கொடுத்துருக்காங்க பூஜைக்கு. அது போல் நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் எடுத்து பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த குடும்பத்தில் உள்ளவங்க பேரெல்லாம் எழுதிட்டு வந்துருங்க, அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவோம். தேங்காய் பழம் வெத்தலை பார்த்து நீங்கள் காலைல வரும்போது எடுத்துகிட்டு வந்துருங்க. முதல் நாள் ஜாமானை கொண்டு வந்து கொடுத்துருங்க, பொங்கலுக்கு உண்டான ஜாமானை. நீங்கள் காலையில் வரும்போது தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு ஊற்றி விளக்குக்கு எண்ணெய் இதெல்லாம் கொண்டு வந்து விளக்கேற்றுறது இதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்படியே விளக்கேற்றுறதா இருந்தால் கூட இங்கே ஒரு தட்டு வச்சாலும் விளக்கேற்றிருங்க தட்டில். ம் அதில் வந்து அந்த தட்டில் விளக்கேற்றுங்க. வேறு எங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. என்னென்னா எங்கே பார்த்தாலும் என்ன இது உங்களுக்கு கல்லா போனதுனால பிரச்சனை இல்லை. டைல்ஸாக இருந்ததுன்னா இங்கே உள்ள விளக்கேற்றுறதுக்கு கிடையாது, அனுமதி இல்லை, சாமி மட்டும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவே இந்த எண்ணெய் பிசு போக மாட்டேங்குது. நம்ம ரொம்ப உட்காந்து போட்டு தேய்ச்சி தேய்ச்சி சுத்தம் பண்ண வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு, வேற ஒன்றும் இல்லைம்மா.
சரி.
மகாதேவாய நமः. சந்திரசேகரமூர்த்தி நமः. ரசாங்கம் குக்குலோபேதம் சுகந்தம் மனோகரம் தூபமாக்ராபயாமி தூபோக்யம் சமர்ப்பயாமி. ஆனந்தவல்லி சுவாமியே நமः. தூபமாக்ராபயாமி தூபோக்யம் சமர்ப்பயாமி. மகாதேவாய. ஓம் பூர்புவஸ்சுவः சத்ருவரண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्. ஓம் பிராணாய ஸ்வாஹா மகாதேவாய நமः. ஓம் அபானாய ஸ்வாஹா மகாதேவாய நமः. ஓம் வியானாய ஸ்வாஹா மகாதேவாய நமः. ஓம் தானாய ஸ்வாஹா மகாதேவாய நமः. ஓம் சமானாய ஸ்வாஹா மகாதேவாய நமः. பிரம்மணே ஸ்வாஹா மகாதேவாய நமः. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத். மகாதேவாய சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி மகாதேவி நாராயண. சூடதீபம் மேலே சூடம் சூடம் சூடம்
திரைய திரைய எடுத்து திரைய எடுத்து வச்சுருங்க.
ஓம் ராஜாதிராஜாய பிரசஜ்யசாகினே நமோ வசம் வை ஸ்ரவணாய குர்மதே சமே காமான் காமகாமாய வைஷ்யம் காமேஸ்வரோ வே ஸ்ரவணோ ததாத். குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. காமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ श्रेष्ठाय நமோ ருத்ராய நமோ காலாய நமோ கலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நமோ சர்வபூததமனாய மனோன்மனாய மகாதேவாய நமः. சந்திரசேகரமூர்த்தி நமः. ஆனந்தவல்லி சுவாமினே நமः. அம்பா சாம்பவி சந்திரமௌலி கமலா அபர்ணா உமா பார்வதி காளி ஹேமவதி சிவா திரிநயனி காத்யாயனி வைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜலக்ஷ்மி பிரதா மகாதேவி நமः. நித்யகல்யாணி அம்பிகாயை நமः. மகாதீபம் தர்ஷயாமி. மகாதீபம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். மகாதேவாய நமः. வள்ளிதேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமः. ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் புஹ, ஓம் புவஹ, ஓம் சுபஹ, ஓம் மகஹ, ஓம் ஜனஹ, ஓம் தபஹ, ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹ ஜோதிரசः அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோ பிராணாயிஷ்வ. ஓம் மமோ வாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவ சிவ சிவசம்பவாக்யாய பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः द्वितीयवरार्ते श्वेतवराहकल्पे वैवस्वते मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे वरदकन्दे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डशताब्दे अस्मिन् वर्तमाने विवगारिके प्रभवादीनां षष्ट्याः षष्टिसंवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ धनुर्मासे कृष्णपक्षेऽध्यायां पुण्यतिथौ वासरः भौमवासर संयुक्तायां जन्मनक्षत्रे मरासौ जातस्य नामनक्षत्रे नामरासौ जातस्य शुभनक्षत्रे धनुर्मास பக்தர்கள் நாமதேயஸ்ய சககுடும்பானாம் சேமதைரிய வீரிய விஜயாயுல்லாரோக்கிய ஐஸ்வர்யாபிவிருத்தியர்த்தமாயுள் சத்சந்தான சௌபாகிய இஷ்டகாமியாத்யர்த்தம் ஆதித்யாதி நவகிரக நட்சத்திர சகலதோஷபட நிவாரணாத்யர்த்தம் ஆரோக்கிய திடகாத்திர சித்தியர்த்தம் ஆயுள் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்தகாமியமோட்சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் சீக்கிரமேவ சகல காரிய அனுகூல சித்தியர்த்தம் புத்திரபுத்திராபி அபிவிருத்தியர்த்தம் தனம் தானியாதி அபிவிருத்தியர்த்தம் ஆனந்தவல்லி சுவாமி சமேத சந்திரசேகரமூர்த்தி பிரசாத சித்தியர்த்தம் நித்யகல்யாணி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர சிவமூர்த்தி பிரசாத சித்தியர்த்தம் நித்யகல்யாணி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர சிவமூர்த்தி பாதாரவிந்த யோக ஸ்தோத்திர வில்வால பூஜா மத்திய கரசியே ஓம் சிவாய நமக ஓம் மகேஸ்வராய நமக ஓம் சம்பவே நமக ஓம் விநாயகனே நமக ஓம் சைசேகராய நமக ஓம் வாமதேவாய நமக ஓம் விரூபாட்சாத்வர்தனே நமக ஓம் நிருலோகிதாய நமக ஓம் ஸ்ரீமாத்ரே நமக ஓம் சதக்னி குண்டசம்பூதா தேவகாரிய சமுத்யதா உத்யத்பானசகசிராபாச துர்பாக சமன்விதா ராகஸ்வரூபபாசாட்யா குரோதாகாராங்குசோజ్వలా மனோர்வேஷ கோதண்டா பஞ்சதன்மாத்திரசாயகா நிஜாருண பிரபாபுரமஞ்சத் பிரம்மாண்ட மண்டலா சம்பகா சோக புன்னாக சௌகந்தீகவசத்கதா குருபிந்த மணிஸ்ரேணி கணக்கோடீர மண்டிதாஷ்டமி சந்திரஉக்ராஜதலிகஸ்தல சோபிதா முகச்சந்திரலங்காம மிருகணாபி விசேஷகா வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண ஜல்லிகா மகாதேவி நமः நித்யகல்யாணி அம்பிகாயை நமः பசுபதீஸ்வர சிவமூர்த்தி நமः ஆனந்தவல்லி சுவாமி சமேத சந்திரசேகரமூர்த்தி நமः நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஆனந்தவல்லி சுவாமினே நமः. சந்திரசேகரமூர்த்தி நமः. நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பசுபதீஸ்வர சிவமூர்த்தி நமः. கல்யாணி அம்பிகாயை நமः. வள்ளிதேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி.
இப்போ தான் நீங்களே வந்துட்டீங்களா? பொண்டாட்டி விளக்கு போட்டிருக்கீங்களா?
ஆ?
பொண்டாட்டி விளக்கு போட்டிங்களா?
என்ன இல்லை.
போடக்கூடாது, முன்னாடி மட்டும்தான் விளக்கு.
சரி, நான் போடல, பரவாயில்ல.
எல்லாருக்கும்.